சோஷியல் மீடியாவில் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. 12 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் வருஷத்துக்கு சம்பாரிச்சீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு டேக்ஸும் கிடையாதுன்னு. அதே மாதிரி இந்த டேபிளையும் பார்த்துருப்பீங்க. 4 லட்சத்துலேருந்து 8 லட்சத்துக்கு 5%, 8லேருந்து 12 லட்சத்துக்கு 10%ன்னு பார்த்துருப்பீங்க. ஒரே குழப்பமா இருக்குல்ல?
இப்ப கிளியர் பண்ணிடுவோம். இத வரண்டி மாப்ள.
நீங்கள் 12 லட்சம் வருஷத்துக்கு சம்பாரிச்சீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு டேக்ஸும் கிடையாது தான். ஏன் 12,75,000 சம்பாரிச்சா கூட உங்களுக்கு எந்த ஒரு டேக்ஸும் கிடையாது. கவர்மெண்ட்டோட ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் 75,000. ஸோ அதனால நீங்கள் 12,75,000 சம்பாரிச்சாலும் உங்களுக்கு எந்த ஒரு டேக்ஸும் இன்கேஸ் அதுக்கு மேலே நீங்கள் சம்பாரிச்சீங்கன்னா, இப்போ நீங்கள் வருஷத்துக்கு 13 லட்சம் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுப்போம்.
தேவையில்லை.
அந்த 13 லட்சத்தை பார்ட் பார்ட்டாக பிரிப்போம். அதில் ஃபர்ஸ்ட் 4 லட்சத்துக்கு உங்களுக்கு எந்த ஒரு டேக்ஸுமே கிடையாது. பேலன்ஸ் 9 லட்சம் இருக்கா? அதில் 4 லட்சத்துலேருந்து 8 லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5% டேக்ஸ். ஸோ 20,000 நீங்கள் பே பண்ண வேண்டியதாக இருக்கும். அடுத்து 8 லட்சத்துலேருந்து 12 லட்சம் வரைக்கும் அந்த 4 லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 10% பே பண்ண வேண்டியதாக வரும். ஸோ 40,000.
எது 40,000?
பின்ன என்ன வாரணம் ஆயிருமா?
உங்கள் ஆனுவல் இன்கம் 13 லட்சம்னு சொல்லிட்டோம். 12 லட்சம் வரைக்கும் நம்ம டேக்ஸ் போட்டாச்சு. பேலன்ஸ் 1 லட்சம் இருக்கு. அதுக்கு 15% டேக்ஸ். அந்த 1 லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா 15,000 டேக்ஸ். ஸோ டோட்டலாக நம்ம ப்ளஸ் பண்ணோம்னா 75,000 வருது. இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ரெண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது மாசம் மாசம் சம்பாதிக்கிற எம்ப்ளாயிஸுக்கு மட்டும்தான் இந்த டேக்ஸ் ஸ்லாப். அதுவும் இல்லாமல் இது ஓல்டு டேக்ஸ் ரெஜிமுக்கு கிடையாது, நியூ டேக்ஸ் ரெஜிமுக்கு மட்டும்தான். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் லைக் பண்ணிட்டு தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் வருஷம் வருஷம் எவ்வளோ டேக்ஸ் கட்ட போறீங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க.